சொந்தமாக நான் ஒரு இ காமர்ஸ் சைட்டை ஆரம்பித்து இந்தியாவில் என்னோட சொந்த பொருட்களை விற்பனை பண்ண போகிறேன். அதுக்கான கீ காம்போனன்ட்ஸ் என்ன, அதுக்கான ஐடியாஸ் கொடுங்கன்னு கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஓன் சைட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு கீ காம்போனன்ட்ஸ்க்கு வந்து நம்ம அப்படியே நம்ம அமேசானில் என்ன இருக்கோ அதை அப்படியே காப்பி அடித்தா போதும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ப்ராடக்ட் கம்மியாக இருந்தால் கூட சர்ச் ஆப்ஷன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துருங்க. ரெண்டாவது, ப்ராடக்ட் கம்மியாக இருந்தால் கூட ப்ராடக்ட் கேட்லாக் வந்து முக்கியம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கான அந்த check out process, shopping cart இதெல்லாம் வந்து பக்காவாக பாருங்கள். இந்த ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்களோ அப்படியே நீங்கள் டிசைன் பண்ணுறது வந்து முக்கியம். அதுக்கடுத்து அந்த பேமெண்ட் ஆப்ஷன், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வகையான பேமெண்ட் ஆப்ஷன்ஸும் வந்து எனேபிள் ஆகிருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, யூபிஐலேருந்து எல்லாமே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா நம்மளோட கஸ்டமர் சர்வீஸ். நம்ம ப்ராடக்டை விற்றுட்டோம், ஒருத்தர் வாங்கிட்டாரு, அவர் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நமக்கு கூப்பிட்டாரு அப்படின்னா நாம் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணணும். நம்மளோட இமெயில் ஐடியோ அல்லது ஏதோ ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டுக்காக ஒரு ஃபோன் நம்பரோ கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய மெசேஜுக்கு ப்ராப்பராக வந்து நாம் ரெஸ்பாண்ட் பண்ணணும். கஸ்டமர் கோபப்பட்டு என்ன சொன்னாலும் சரி, நாம் அதில் வந்து அவசரப்பட்டு நாம் ஏதாவது வார்த்தையை விட்டுறக்கூடாது. அதுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது தான் வந்து நம்மளோட சைட்டு மேலே ஒரு நல்ல நம்பிக்கை வரும். நம்ம என்ன தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி நம்மளோட சைட்டை வந்து பெரிய அளவில் க்ரோ பண்ணாலும் ஒரு கஸ்டமர் வந்து அவங்க வேர்ட் ஆஃப் மவுத்தில் 4 பேருக்கு சொல்லும் போது தான் நம்ம சைட் உண்மையிலேயே நல்லபடியாக வளரும். அதுக்கு நம்மளோட ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்கணும். ஒரு யார் என்னன்னே தெரியாத ஒருத்தர் ரிலீஸ் பண்ண படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வேர்ட் ஆஃப் மவுத்தில் பரவி நிறைய பேர் வந்து பார்த்து அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணுறது இல்லையா, அந்த மாதிரி தான் இது. உங்களோட ப்ராடக்ட் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த ப்ராடக்ட் இங்கே கிடைக்கும் அப்படின்னு அவங்களே 4 பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ அப்படி டெவலப் ஆகும்போது தான் வந்து அது ஒரு உண்மையான வேகமான வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இந்த மாதிரி இ காமர்ஸ் மூலியமாக இந்தியாவில் எப்படி ஒரு பொருளை விற்பனை பண்ணுறது, அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு எப்படி ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு விரிவான ஆன்லைன் வகுப்பு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இருக்குது. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா அமேசானை ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது. ஸோ அதில் கலந்துக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.